Hello friends, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சப்ஜா விதைகள், அதாவது ஆங்கிலத்தில் basil seedsனு சொல்லப்படுற விதைகளை பற்றி தான் பேச போகிறோம். இந்த சப்ஜா விதைகள் துளசி இனத்தைச் சேர்ந்த திருநீற்று பச்சை செடியிலிருந்து நமக்கு கிடைக்குது. இந்த விதைகளை வெறும் 5 நிமிஷம் தண்ணீரில் ஊற வச்சா அது உப்பி வெள்ளை நிறத்தில் அழகாக மாறிடும். சின்னதாக எள்ளு மாதிரி இருந்தாலும் இதில் நார்ச்சத்து, புரோட்டீன், இரும்புச்சத்து, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின்கள், மினரல்ஸ்னு ஒரு பக்கெட் நிறைய நன்மைகள் இருக்குது. இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால ஆயுர்வேதத்துலேயும் சரி சீன மருத்துவத்திலையும் சரி இதை ரொம்பவே யூஸ் பண்ணுறாங்க. ஆனாலும் நம்ம பயன்படுத்துறது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இதோட நன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் கண்டிப்பாக இதை டெய்லி சாப்பிட ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இன்றைக்கி சப்ஜா விதைகளை சாப்பிட்றதுனால கிடைக்கும் 10 சூப்பர் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். 1. உடல் சூட்டை கம்மி பண்ணும். கோடை காலத்தில் உடல் உஷ்ணத்தினால் அவதிப்படுறவங்களுக்கு சப்ஜா விதைகள் ஒரு சூப்பர் கூலர்னே சொல்லலாம். இந்த விதைகளை தண்ணியில் ஊற வச்சா அதனோட வெளிப்புற லேயர் நீரை உறிஞ்சி ஜெல் மாதிரி ஆகிடும். இந்த ஜெல் குடலை குளிர்ச்சியாக வச்சுக்க உதவும். இதனால இதை நேச்சுரல் பாடி கூலர்னே சொல்கிறாங்க. கோடையில் லெமன் ஜூஸ், ஜிகர்தண்டா, ஃபலூடா, ஐஸ்கிரீம்னு குளிர்பானங்களில் இந்த விதைகளை பார்த்துருப்பீங்க. காலையில் வெறும் வயிற்றுல இளநீரோட சப்ஜா விதைகளை சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. முழு நாளும் உடல் குளு குளுன்னு இருக்கும். 2. உடல் எடையை குறைக்க உதவும். டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சப்ஜா விதைகள் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இதில் இருக்கிற நார்ச்சத்து வயிறு நிரம்பிய ஃபீலிங்கை கொடுக்கும். பசி உணர்வை கட்டுப்படுத்தி இடையிடையே ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதை தவிர்க்க உதவும். இது குறைந்த கலோரி உணவு, அதனால் எந்த டென்ஷனும் இல்லாமல் சாப்பிடலாம். டயட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் ஊற வச்ச சப்ஜா விதைகளை சாப்பிட்டா அதிகமாக சாப்பிட்றது தவிர்க்கப்பட்டு உடல் எடை படிப்படியாக குறையும். 3. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சப்ஜா விதைகள் ஒரு சிறந்த தீர்வு. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. 100 கிராம் சப்ஜா விதைகளில் 25லேருந்து 30 கிராம் நார்ச்சத்து இருக்குது. இது வயிற்றுல ஜெல் மாதிரி ஒட்டி உணவில் இருக்கிற குளுக்கோஸ் ரத்தத்தில் வேகமாக கலக்காமல் தடுக்கும். இதனால இரத்த சர்க்கரை லெவல் கட்டுப்பாட்டில் இருக்கும். மேலும் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்துகிற ஆற்றலும் இதுக்கு இருக்குது. டைப் 2 டயாபட்டிஸ் உள்ளவங்க இதை சாப்பிட்டா சர்க்கரை அளவை நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். 4. மலச்சிக்கலை போக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையே முக்கியமான காரணமே நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து கம்மியாக இருக்கிறது தான். சப்ஜா விதைகளில் இந்த 2 சத்தும் ஏகப்பட்ட அளவில் இருக்குது. இதில் இருக்கிற நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து மலம் இறுக்கமாகாமல் தடுக்கும். நார்ச்சத்து மலத்தை ஈஸியாக வெளியேற்ற உதவும். இதோட வளவளப்பு தன்மை குடல்ல மலம் தேங்காமல் பாதுகாக்கும். அடிக்கடி மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த விதைகளை சாப்பிட்டு பாருங்க, சூப்பர் ரிலீஃப் கிடைக்கும்.
5. மாரடைப்பை தடுக்கும். மாரடைப்புக்கு முக்கிய காரணமே ரத்தத்தில் கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது மற்றும் இரத்த குழாய்களில் கொழுப்பு படிகிறது தான். சப்ஜா விதைகளில் இருக்கிற நார்ச்சத்து உணவுல இருந்து வர்ற கொழுப்பு ரத்தத்தில் கலக்காமல் தடுக்கும். இதனால் கொலஸ்ட்ரால் லெவல் கட்டுப்பாட்டில் இருக்கும். மேலும் இதில் இருக்கிற ஒமேகா 3, ஃப்ளவனாய்ட்ஸ், பாலிஃபனால்ஸ்னு இதயத்தை பாதுகாக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையவே இருக்குது. இவை இரத்த குழாய்களில் கொழுப்பு படியாமல் பாதுகாக்கும், மாரடைப்பு, ஸ்ட்ரோக் வராமல் தடுக்கும். 6. செரிமானத்தை மேம்படுத்தும். அஜீரணம், வயிறு உப்புசம், அசிடிட்டின்னு செரிமான பிரச்சனைகள்ல அவதிப்படுறவங்களுக்கு சப்ஜா விதைகள் ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். இதோட வளவளப்பு தன்மை உணவு குழாயில் ஜெல் மாதிரி ஒட்டி அசிடிட்டி, நெஞ்செரிச்சலை தடுக்கும், அல்சர் வராமல் பாதுகாக்கும். இதில் இருக்கிற நார்ச்சத்து குடல் இயக்கத்தை ஒழுங்குபடுத்தும். இதன் மூலமாக உணவு பாதையில் அதிக நேரம் உணவு படிவது தடுக்கப்படுவதோடு செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் வராமலும் பாதுகாக்கக்கூடியது தான் இந்த சப்ஜா விதைகள். 7. நோய் எதிர்ப்பு சக்தியை பூஸ்ட் பண்ணும். வயிற்றுல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் ஆரோக்கியமாக இருந்தால் நோய் எதிர்ப்பு மண்டலம் பவர்ஃபுல்லாக இருக்கும். சப்ஜா விதைகள் இந்த நல்ல பாக்டீரியாக்களுக்கு உணவாக இருந்து அவங்களுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி பலப்படும். இதில் vitamin A, vitamin C, vitamin K, calcium, magnesium, பொட்டாசியம்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. Anti oxidant, anti microbial, anti inflammatory ப்ராப்பர்ட்டிஸும் நிறையவே இருக்குது. ஜலதோஷம், இன்ஃபெக்ஷன் அடிக்கடி பிரச்சனையில் இருக்கவங்க இதை சாப்பிட்டா நோய் கிருமிகளை எதிர்த்து உடலை பாதுகாக்கலாம். 8. புற்றுநோயை தடுக்கும். புற்றுநோய் செல்கள் உருவாக முக்கிய காரணமே உடல் கழிவுகள் தேங்குறது மற்றும் அதனால் வர இன்ஃப்ளமேஷன். சப்ஜா விதைகளில் இருக்கிற ஃப்ளவனாய்ட்ஸ், பாலிஃபெல்ஸ்னு ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸினால் செல்கள் சேதமாக தடுக்கும். உடல் கழிவுகளை வெளியேற்றி புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் பாதுகாக்கும். குறிப்பாக பெருங்குடல் புற்றுநோயை தடுக்க இந்த விதைகள் உதவுதுன்னு ஆய்வுகளில் சொல்கிறாங்க. 9. மன அழுத்தத்தை குறைக்கும். ஸ்ட்ரெஸ் என்னும் மன அழுத்தத்திற்கு காரணமான கார்டிசோல் என்னும் ஹார்மோனை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இந்த சப்ஜா விதைகளுக்கு உண்டு. இதில் இருக்கக்கூடிய ALA என்னும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை மேம்படுத்துவதோடு சிறந்த மூட் ரெகுலேட்டராகவும் வேலை செய்யும். இது மட்டும் இல்லாமல் ஊற வச்ச சப்ஜா விதைகளில் இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மை காரணமாக வயிற்றுக்கும் குடலுக்கும் நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். இதன் மூலமாக மன இறுக்கத்தையும் போக்கும். ஸோ அதிக மன அழுத்தத்தினால அவதிப்படுறவங்க இந்த சப்ஜா விதைகள் சேர்ந்த பழச்சாறுகளை சாப்பிட்றது மன அமைதியை கொடுக்கும். 10. முகப்பொலிவை அதிகரிக்கும். முகப்பொரு, சுருக்கம், தேமல்னு சரும பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமே உடல் கழிவுகள் தேங்குறதும் சருமத்தில் நீர்ச்சத்து குறைகிறதும். சப்ஜா விதைகள் இந்த ரெண்டையுமே சரி பண்ணும். இதில் இருக்கிற ஒமேகா 3, வைட்டமின் சி, ஜிங்க் சத்துக்கள் சருமத்துக்கு அடிப்படையான காலஜன் செல்களை புதுப்பிக்கும். இதனால் சரும வளர்ச்சி, சரும வறட்சி, சுருக்கம் தடுக்கப்பட்டு முகம் பளபளப்பாக மாறும். முகப்பொலிவு வேணும்னா இந்த விதைகளை சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் இதை ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் பேசில் சீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சப்ஜா விதைகள் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய 10 சிறந்த நன்மைகள் என்னங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக கோடை காலங்களில் இந்த சப்ஜா விதைகள் அதிகம் பயன்படுத்துவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற health and life style tips தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.